கருப்பாக இருங்க, குண்டா இருங்க, பல்லு இல்லாமல் இருங்க, தலையில் மண் முடி இல்லாமல் இருங்க. 24 நாள் வகுப்பு A to செட்டுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கோர்ஸ் உலகத்தில் கிடையாது. தவம் இருந்து தான் சிலபஸ் உருவாக்குவாங்க. தவம் அப்படிங்கிறது காட்டுக்குள்ளே போய் உட்காந்து பண்ணுறது கிடையாதுங்க. இப்போ திருமணம் பண்ணோம்னா எல்லாம் என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? ஒரு பொண்ணாகட்டும் ஆணாகட்டும் திருமணம் செய்யணும்னா கவர்மெண்ட்டே ஒரு கோர்ஸ் நடத்துது. அந்த கோர்ஸில் இது எல்லாமே சொல்லித்தராங்கங்க. எப்படி ஒன்றா இருக்கணும் எல்லாம் சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணி கம்ப்ளீட்டாங்க. மாமியார்லாம் எல்லாம் உண்மையில ஆச்சரியப்படுறாங்க. நீங்கள் ஒன்று எம்பத்தா இருக்கணும், இல்லை ஞானியாக இருக்கணும். கருப்பாக இருங்க, குண்டா இருங்க, பல்லு இல்லாமல் இருங்க, தலையில் மண் முடி இல்லாமல் இருங்க. இது இருந்தால் எல்லாத்துக்கும் பிடிக்கும், இவ்வளோதாங்க. அதெல்லாம் அப்புறம்தான். இதுதாங்க வேணும், குணம் தாங்க முக்கியம். நீங்கள் வேணா பாருங்களேன், ஒரு பெண் ரொம்ப அழகாக இருப்பாங்க, ஒரு கணவர் இருப்பார், அவர் கருப்பாக இருப்பார், நல்லா இருக்க மாட்டார். ஆனால் ஒன்றும் அன்பாக வாழ்ந்துட்டு இருப்பாங்கங்க. பார்க்குறவங்கெல்லாம் இவங்க டக்குன்னு வெளியே பார்த்துட்டு, நீ ஏன் இவனை கல்யாணம் பண்ணிட்ட, உன் ரேஞ்சுக்கு கிடைக்குதுன்னா உனக்கு என்ன இப்போ நான் சந்தோஷமாக இருக்காது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னாங்க, இங்க பாருங்க, தாந்திரீக தாம்பத்தியம் 24 நாள் வகுப்பு A to செட்டுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கோர்ஸ் உலகத்தில் கிடையாது. எல்லாத்தையும் முடிச்சிட்டேங்க. அது வந்து பெரிய ஒரு தவம்னு வச்சுக்கோங்களேன். நான் எப்படி இந்த வகுப்பெல்லாம் எடுக்கிறேன்னு சொல்கிறேங்க. தவம் இருந்து தான் சிலபஸ் உருவாக்குவாங்க. தவம் அப்படிங்கிறது காட்டுக்குள்ளே போய் உட்காந்து பண்ணுறது கிடையாதுங்க. ஒரே விஷயத்தை 24 ஹவர்ஸ் சிந்திக்கும் பொழுது ஒரு புரிதல் ஏற்படும், அதான் தவம். நான் தவத்துக்காக காட்டுக்குள்ளே போக மாட்டேன். நான் பாட்டுக்கு சாதாரணமாக கார் ஓட்டிட்டு வீட்டில் இருந்துட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பேன். ஒரு சேனல் ஓப்பன் பண்ணுவாங்க, மார்ச் மாதம் 8ஆம் தேதி தாந்திரிக தாம்பத்திய வகுப்பு எடுக்கணும். ஓகே, என்ன எடுக்கலாம், என்ன பேசலாம் அப்படின்னு இப்போ ஓப்பன் பண்ணால் அப்படியே திடீர்னு ஒரு சின்ன பாயிண்ட் வரும், நோட் பண்ணுவேன். ஒவ்வொரு பாயிண்ட்டாக நோட் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்புறம் ஒரு பாயிண்ட் வேண்டாம்னு சொல்லுவேன். இப்படி மாற்றணும். கரெக்டாக அந்த டேட் பார்த்தீங்கன்னா அந்த டேட்டுக்குள்ளே ஒரு சிலபஸ் உருவாகும். அதுக்குள்ளே யாரோ ஒருத்தர் புக் அனுப்புவாங்க, அது ஒரு கோர்ஸ் போவேன், அந்த மாதிரி. அப்புறம் பல குருநாதர்கிட்ட பேசுவேன். அறிவு தொடர்ந்து அதுவே பண்ணும் பொழுது ஒரு புரிதல் ஏற்படும்னு வச்சுக்கோங்களேன். தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் வகுப்பு இலவசமாக அந்த appakulam@gmail.com இருக்கு. முதல்ல அதை பாருங்க. அது உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா அப்புறமா 24 நாள் வகுப்பு பென்ட்ரைவ் வாங்கி பாருங்க. என்ன கேட்டால் எல்லோரும் தாந்திரீக தாம்பத்தியம் ஒரு முறையாவது முழுமையாக பார்க்க வேண்டும்.
இப்போது திருமணம் பண்ணோம்னா எல்லாம் என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? ஒரு பொண்ணாகட்டும் ஆணாகட்டும், எனக்கு இந்த மண்டபத்தில் தான் பண்ணணும். மண்டபத்தை செலக்ட் பண்ணுறாங்க, லைட்டு போடணும், அதில் ஆர்கெஸ்ட்ரா வைக்கணும், பத்திரிக்கை இங்கே தான் அடிக்கணும், எனக்கு இந்த ட்ரெஸ் தான் எடுக்கணும், இதையெல்லாம் யோசிக்கிறவங்க புரிச்சுங்க. இதில் தாங்க இம்பார்ட்டன்ட் காட்டுறாங்க. எல்லாத்தையும் யோசிக்கிறவங்க ஒரு பெண்ணா நான் எப்படி இருக்கணும், ஒரு ஹஸ்பண்ட் எப்படி சமாளிக்கணும், மாமியார் எப்படி சமாளிக்கணும், யாருமே கற்றுக்கிறதே இல்லைங்க. மலேசியாவில் எனக்கு ஒரு மிக பிடித்த ஒரு விஷயம் இருக்கிறது. மலேசியாவில் திருமணம் செய்ய வேண்டும் என்றால் அரசாங்கத்தால் நடத்தப்படும் ஒரு கோர்ஸ் முடித்து சர்டிஃபிகேட் வாங்கினா தான் கல்யாணம் பண்ணணும். இது தெரியுங்களா? இருக்காது. அது வந்து முஸ்லீமுக்கு மட்டும்தான், தமிழர்களுக்கு கிடையாது. இங்கிருந்து அங்கே போய் செட்டிலான தமிழர் கிடையாதுங்க. அங்கே இருக்கிற மலேசியாவில் வாழ் முஸ்லீம்கள் சிட்டிசன் திருமணம் செய்யணும்னா கவர்மெண்ட் ஒரு கோர்ஸ் நடத்துது. அந்த கோர்ஸில் இது எல்லாமே சொல்லித்தராங்கங்க. எப்படி ஒன்றா இருக்கும் எல்லாம் சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணி கம்ப்ளீட்டாங்க. மாமியார்லாம் எல்லாம் உண்மையில ஆச்சரியப்படுறாங்க. கோர்ஸ் இருக்குதுங்க, அது போய் கலந்துக்கிட்டு அதில் எல்லாம் எக்ஸாம் எல்லாம் எழுதி, அதுக்கு எக்ஸாம்னா பெரிய இந்த எக்ஸாம் மாதிரிலாம் இல்லை, சும்மா கேள்வி கேட்பாங்க எல்லாம் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் தருவாங்கங்க. அது வாங்கிட்டு வந்தீங்கன்னா தான் அந்த ரெஜிஸ்டர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பதிவு, அந்த சர்டிஃபிகேட் வச்சாதாங்க பதிவு பண்ணுறாங்க. அந்த மாதிரி கோர்ஸே இல்லைங்க. நான் தான் இனி ஆரம்பிக்கணும் போல் இருக்கு அந்த கோர்ஸ். புரிஞ்சுக்கங்க. எல்லாரும் கல்யாணம் பண்ணுறாங்க, குழந்தை பிறக்குது. எனக்கு மெயில் வரும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்குங்க. ஐயா, எனக்கு குழந்தை பிறந்து 8 நாள் ஆகிறது, மலம் வருகிறது, என்ன செய்வது? சளி பிடிச்சி வச்சு. நான் கேட்குறேன், ஒரு குழந்தை பிறந்தா சளி பிடிக்கும்னு தெரியாதா? எது குழந்தை பெற்றுக்கிட்டீங்க? ஒரு குழந்தை பிறந்தா என்ன செய்யணுன்னே தெரியலிங்க. ஆனால் குழந்தை பெற்றுக்கிறாங்க. குழந்தை பெற்றுக்கிறதுக்கு முன்னால் ஒரு எவ்வளவோ வருஷம் இருந்துச்சுல்ல, அப்போ யூடியூப்பில் போய் புக்கெல்லாம் படித்து சளின்னா என்ன, காய்ச்சல் ஒரு பாட்டிக்கிட்ட உட்காந்து கேட்கணுமா இல்லையா? எனக்கு புரியலைங்க. யாருக்குமே இந்த அக்கறையே இல்லைங்க. அதுங்க பேரண்ட்ஸுக்கும் தெரியலிங்க, யாருக்கும் தெரியலிங்க. அந்த காலத்துலங்க எல்லாம் கூட்டு குடும்பம் இருக்கும் பொழுது ஒரு பாட்டி எடுத்துட்டு ஆமா அப்படி பண்ணுமான்னு சொல்லி குழந்தை பார்த்துட்டே இருக்கும். அந்த குழந்தை அதே மாதிரி மிமிக்ரி பண்ணுங்க. அப்புறம் அது பெருசானதுக்கப்புறம் அது பண்ணுது. இப்போ நம்ம அதை பார்க்குறதே இல்லை. அதனால தாங்க. அதனால் என்ன சொல்ல வரேன்னாங்க, பாருங்க, ஒரு கார் ஓட்டணும்னா அதுக்கு சில விஷயம் கற்றுக்கணுமா இல்லையா? இதான் கிளச்சு, இதான் பிரேக்கு, எங்கே பிரேக்கு, அதே மாதிரி வாழ்க்கையிலும் கற்றுக்கணுங்க. வாழ்க்கைக்கு மட்டும் எதையும் கற்றுக்காம தேமேன்னு போயிட்டு இடிக்குது, உதைக்குது, அடிக்குது, ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு அப்படிதான் ஆகுங்க. மெனக்கெட்டு கற்றுக்கணுங்கிறங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஹாப்பினஸ் வேணும்னா மெனக்கெட்டு கற்றுக்கணும். Point number 1.
Feelings of India புக்கை திரும்ப திரும்ப படியுங்கள், அது போதுங்கிறங்க. நீங்கள் எனக்கு எப்போ கவுன்சிலிங் கூப்பிட்டாலும் அதில் இருக்கிற வரிகளை தான் நான் பேசி புரிய வைப்பேனே தவிர புதுசாக ஒன்றும் சொல்ல மாட்டேன். அது இப்போ எழுதி முடிச்சிட்டேன். Feelings of Indiaங்கிறது இங்கிலீஷ் புக்கு நினச்சிக்காதீங்க, தமிழ் புக்கு தான். நான் சும்மா ஒரு பேர் வச்சுருக்கேன். நான் இப்போ எப்படி தான் வித்தியாசமான ஒரு பேர் வைப்பேன். இந்த ஒன் ஸ்டோன் நைன் மேங்கோ புதுசாக பேர் வைக்கிறது. Feelings of India புக்கை பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க, இல்லை புக்கு வாங்கிக்கோங்க, திரும்ப திரும்ப படிங்க. இது வந்து உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்யணுங்கிறது தெளிவாக இருக்கும். ஒன்று, தாந்திரீக தாம்பத்தியம் முழுசாக முடிங்க, ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கும். அடுத்தது, உங்களுக்கு வீட்டுக்கு போன உடனே இதை உடனே எங்கேயுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணாதீங்க. குறிப்பாக யாருக்கிட்டையும் இப்போ சொல்லிடுறேங்க, யாருக்கிட்டையும் நீ முட்டாளு, நீ இம்சை, நீ நச்சுன்னு சொல்லவே கூடாது. ஸோ கடைசியாக என்னுடைய கிளைமேக்ஸ், அதாவது கன்க்ளூஷன் என்னன்னா, நார்சிஸ்டாக இருந்தால் மட்டும் டிவோர்ஸ் பண்ணுங்க, சான்ஸே இல்லை. கடைசி வரைக்கும் அதான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். ஃபஸ்ட் டைம் வந்தாவே டிவோர்ஸ் பண்ணுங்கன்னு ஆரம்பிப்பேன். செகண்ட் டைம் வந்தால் அதான் சொல்லுவேன், தேர்ட் டைம் அதான் சொல்லுவேன். ஆனால் என்கிட்ட வந்த எல்லாருமே முதல் முறை சொன்னோம்னா ஷாக் ஆவாங்க. ஒரு வருஷம் கழிச்சு வந்து I think அப்படிம்பாங்க. தேர்ட் இயர் வந்து முடியலைங்க, இன்னைக்கு போய் வக்கீலை பார்க்குறேங்கம்பாங்க. ஃபோர்த் இயர் வந்து சார் அந்த வக்கீல் சரியில்லை சார், அது ஐடியா கொடுங்க சார் அப்படிம்பாங்க. அப்புறம் ஃபோன் பண்ணி sir thank you sir, divorce வாங்கிட்டேன் சார்பாங்க. இது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. மீண்டும் சொல்கிறேன், ப்ரெஷர் ஆகி டென்ஷன் ஆகி சொத்தெல்லாம் இழந்து கடுப்பாகி வெளியே வரதை விட கொஞ்சம் எனர்ஜி இருக்கும்போது வெளியே வந்துட்டிங்கன்னா சேஃப். இதை மட்டும் நான் காம்ப்ரமைஸே ஆக மாட்டேங்க. நார்சிஸ்ட்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டா வெளியே வர்றது மட்டும்தான் நான் சொல்யூஷனாக கொடுப்பேன். நீங்கள் வேணால் கூட இருந்துக்க, ஆனால் செய்கூலி சேதாரம் கடுமையாக இருக்கும். கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வேணால் எங்கிட்ட 50 முறை ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுங்க நார்சிஸ்டாங்கிறத. நீங்களே முடிவு பண்ணாதீங்க. நான் யோசிச்சு பாருங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்ல காத்திருக்கேங்கிறேங்க. 50 முறை ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேங்க. கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஆக்ஷன் எடுங்க, அவசரப்படாதீங்கிறேங்க. ஆனால் வேற யாராக இருந்தாலும் ஒன்றா வாழுங்க, பரவாயில்லைங்கிறங்க. அப்படித்தாங்க இருக்கு வாழ்க்கை. முட்டாளாக இருப்பாருங்க, பரவாயில்லைங்க. ஹிம்சையாக இருக்கு, பரவாயில்லைங்கிறங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக நமக்கு அமையாதுங்க. நமக்கு நம்ம தலையெழுத்து அவ்வளோ, நம்மளுடைய பிராப்தம் அவ்வளோதான், நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான்.
இவங்களுக்கெல்லாம் சொன்னால் புரியுங்க. ஒரு 10 தப்பு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று சொன்னால் ஒன்று மாறுவாங்க. அப்போ நமக்கு ரிலாக்ஸாக இருக்குமா இல்லையா? அப்போ மெதுவாக ஒவ்வொன்றா சொன்னீங்கன்னா அவங்க மாறிட்டே வருவாங்கங்க. இப்போ முட்டாள் இருக்காருன்னா அவரை சொல்லிட்டு இல்லை இல்லை சொன்னால் கேளுங்க, இப்போ உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பண்ணுறீங்கல்ல அப்படின்னு சொல்லி பொறுமையாக உட்காந்து பேசினா கேட்டுக்கு வாருங்கிறங்க. நான் செக் பண்ணி பார்த்துருக்கேங்க, இவங்கெல்லாம் திருந்துவாங்க, மாறுவாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறுறாங்க. ஓகே, இப்போது சந்தோஷ் சுப்பிரமணிய படத்தில் வர சந்தோஷம் நான் இருந்தால் என்ன பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. இப்போ சர்ட் எடுக்க கூட்டிகிட்டு போகும்போது எனக்கு பிடிச்ச சர்ட்டை மாட்டிட்டு வரும்போது அவர் இல்லை வேண்டாம்னு சொல்லும்போது, அப்பா சாரிப்பா, உங்களுக்கு பிடிச்ச சட்டையை நீங்கள் போடுங்கப்பா, எனக்கு பிடிச்சதை நான் போடுவேன்னு அங்கே நான் ஆர்கியூ பண்ணி நின்று அந்த என் சட்டையை மாட்டிட்டு தான் வெளியே வருவேன். அதுக்காக கோச்சிட்டா பரவாயில்லன்னு விடு, கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. புரிஞ்சுங்களா? ஒரு தடவை ஆஃபீஸ் அனுப்புகிறாரு, எல்லா வேலையும் இவரே சொல்லிட்டு அடுத்த முறை கேட்டால், பாப்பா நீ இப்படி தான் சொல்லுவ, அங்கே போனதுல எல்லாம் பண்ணி நான் போக மாட்டேன் போன என்னென்ன ஃபீல் பண்ணுறோமோ அப்பப்போ கொட்டிகிட்டே இருக்கணுங்கிறாங்க அவங்ககிட்ட. அவர் சொல்லாமல் அப்படியே உள்ளே வச்சுக்கிறார் இல்லையா, அதுதான் பிரச்சனைங்கிறாங்க. கடைசியாக கத்துறாரு இல்லையா, நம்மெல்லாம் கடைசியாக கத்துறோமில்ல, இனிமேல் அப்பப்போ சொல்லிடணும். அப்பப்போ சொல்லாதனால கடைசியாக கத்த வேண்டியதாக போச்சு. நான் வந்துங்க அப்பப்போ சொல்லிடுவேன், உள்ளே வச்சு நான் ஏன் கஷ்டப்படணும்? என் ஃப்ரெண்டு ஒருத்தன் தீபாவளி அப்போ, இப்போ இல்லை ரொம்ப வருஷம் முன்னால், நான் உட்காந்து வீட்டில் டிவி பார்த்துட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்தான். வந்துட்டு எனக்கு ஒரு பேண்ட் ஷர்ட்டு பெட்டு கொண்டு வந்து கொடுத்தான். ஹாப்பி தீபாவளின்னா வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணேன், டிவி பார்த்துட்டு இருந்தேன். பக்கத்தில் உட்காந்துருந்தான். அவன் மூஞ்சியே நான் பார்க்காம டிவி பார்த்துட்டே இருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு, என்னடா ஒரு ஃப்ரெண்டு வந்திருக்கேன், என்னை பார்க்காம நீ பாட்டுக்கு டிவி பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா. டிவி பார்த்துட்டே சொன்னேன், சாரி மச்சான், உன்னை எனக்கு பிடிக்கல அப்படின்னு. என்னடா என்னடா நீ வந்து ஏகப்பட்ட கடனோட வெளியூர்லேருந்து ஓடி வந்த, நான் தான் உன்னை கூட்டிகிட்டு போய் 6 மாதம் வாடகை கொடுத்து குடும்பத்துக்கு நான் தான் சோறு போட்டேன், நான் தான் கொண்டு ஒரு இடத்துல வேலைக்கு சேர்த்துட்டேன் ஃப்ரெண்டுக்கிட்ட, அவங்ககிட்டயே திருடி எதிரில் கடை போட்டிருக்கோன்னு எனக்கு பிடிக்குமாடா? உன்னை பிடிக்கலன்னு தெரியும், இருந்தும் வந்து எனக்கு பேண்ட் ஷர்ட் கொடுக்கணும், உனக்கு வெக்கமா இல்லையாடா? எனக்கு பிடிக்கலடா எனக்கு, அதை நான் சொல்லிடுவேங்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருப்பீங்க, அவன் போனதுக்கப்புறம் வரான் வருவான், அது உங்கள் பிரச்சனை. நான் சொல்லிடுவேங்கிறேங்க, புரிஞ்சுங்களா? சொல்லிட்டு நான் பாட்டுக்கு ஃப்ரீயாக இருக்கேங்கிறேங்க. அப்படி எல்லாமே அப்பப்போ சொல்லுங்க. நான் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன சொல்கிறேன், இது சொல்கிறதுனால நான் ரிலாக்ஸாக இருக்கிறேன், அது பெனிஃபிட் தானே. அவங்க திருந்துறாங்க திருலங்கிறது ரெண்டாவது, அது அப்புறம் பார்க்கலாம். நான் ரிலாக்ஸாக இருக்கிறேன், அது பெனிஃபிட் தானே எனக்கு. நான் ஏன் அவனை பற்றி உட்காந்துட்டு அப்படி கடுப்பாக உட்காந்துட்டு என்னுடைய எழுத்தை ஏன் நான் பாதிக்கணும்?
ஃப்ரெண்டுங்கிறனால பிடிக்கலன்னு சொன்னால் போயிட்டான், ஒய்ஃப்னா பிடிக்கலன்ட்டு கூடவே இருக்கணும், அவ்வளோதான். என்ன தோணுதோ சொல்லணுங்கிறேங்க. நேற்று நான் வந்து காரில் போகும்போது யூரின் வருது நிறுத்துங்கன்னு சொன்னேங்க. நீங்கள் பெட்ரோல் பங்க் நிறுத்துறேன்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் நிறுத்தவே இல்லைங்க. அப்புறம் நீங்கள் வாட்டு போயிட்டீங்க, ரொம்ப கோவம் வந்துச்சிங்கன்னா சொல்லுங்கிறேங்க. மனசுக்குள்ளே வச்சு புழுங்கிட்டு இருக்காதீங்கிறாங்க. அந்த மாதிரி அதை சொல்லுங்க. ஏங்க நீங்கள் என்னை மறந்துட்டீங்க, நான் சொல்கிறேங்க பாத்ரூமாக நிறுத்துங்கன்னு சொன்னேன், சரின்னு சொன்னீங்க. நான் நிறுத்துவீங்க நிறுத்துவீங்கன்னு பார்த்துட்டு இருந்தா நீங்கள் வாட்டுக்கு 2 மணி நேரம் வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. எனக்கு புரிஞ்சிச்சுங்க, என்னங்க நம்ம மேலே அக்கறை இல்லைன்னு சொல்லி நான் கஷ்டப்பட்டேங்கிறத இன்ஃபார்ம் பண்ணுங்கிறேங்க. அப்போ நீங்கள் ரிலாக்ஸ் ஆயிடுவீங்களா? ஒன்று, அவர் ஒரு வேளை அதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த முறை நிறுத்தலாம் இல்லையா? இந்த மாதிரி என்ன தோணுதோ அப்பப்போ பேசுங்க அப்படிங்கிறாங்க.